Hello viewers, welcome to the channel. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த இதை பற்றி பார்க்க போறோம்னா, ட்ரெயினில் டிராவல் பண்ணுற எல்லாருமே ஒரு தடவையாவது இந்த விஷயத்தை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்ரிசர்வ்டு பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ்டு கோச்சஸில் வந்து டிராவல் பண்ணுறது. ஸோ அக்கார்டிங் டு செக்ஷன் 155 படி அன்ரிசர்வ்டு பேசஞ்சர்ஸ் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ்டு கோச்சஸில் வந்து ஏறக்கூடாது அப்படின்ற ஒரு ரூல் இருக்குது. ஸோ இந்த ரூலை பற்றின அவேர்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். சவுத் இந்தியாவில் இந்த மாதிரி இஷ்யூ வந்து நடக்காது. இந்த ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அண்ட் யாரும் அன்ரிசர்வ் பீப்புள் வந்து ரிசர்வ்டு கோச்சஸில் வந்து ஏற மாட்டாங்க. பட் மோஸ்ட்லி நார்த் இந்தியன் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நடக்கும். இங்கேருந்து நார்த் இந்தியாவுக்கு போகிற ட்ரெயின் இருந்தாலும் சரி, இல்லை நார்த் இந்தியாவிலேருந்து இங்கே சவுத் இந்தியாவுக்கு வர ட்ரெயினாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ட்ரெயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வந்து நம்மளால வந்து பார்க்க முடியும். ஸோ இது ஏன் நடக்குது அப்படின்றது வந்து நம்ம முக்கியமாக வந்து பார்க்கணும். அண்ட் அதுக்கப்புறம் இதனால என்ன ப்ராப்ளம்னா நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்றத பற்றியும், சப்போஸ் இதுமாரி நடந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து யாரை வந்து இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணுறது, இந்த சொல்யூஷனுக்காக நம்ம யாரை கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் ஃபியூச்சரில் இதுமாரி நடக்காமல் இருக்க நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த ப்ரொசீஜர் வந்து சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் ட்ரெயினில் போகிறப்ப இந்த மாதிரி இஷ்யூ ஏதாவது ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாவே அந்த உங்களுக்கு வந்து உங்களுக்கான சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிரும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரயில்வே அப்டேட்ஸ்லாம் ரெகுலராக வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து ட்ரெயினில் அன்ரிசர்வ் பீப்புளெலாம் வந்து ரிசர்வ் கோச்சஸில் வந்து வராங்க அப்படின்றதுக்கு முன்னாடி ஏன் வந்து இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்றது வந்து நம்ம முக்கியமாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஹை டிமாண்ட் லோ சப்ளை. அதாவது நமக்கு தெரியும் இந்தியாவில் வந்து பாப்புலேஷன் ரொம்பவே அதிகம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரெயின்ஸும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லை, ட்ரெயின்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் ட்ரெயின் தான் பார்த்தீங்கன்னா கன்வீனியண்ட்டாக இருக்கும். இப்போ எல்டர் பேசஞ்சர்ஸாக இருந்தாலும் சரி, உமன்ஸ்க்காக இருந்தாலும் சரி, இப்போ மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின்லாம் வந்து ஒரு வரும். Because பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். அதேமாரி ஃபாஸ்ட்டாகவும் நம்ம ரீச் பண்ணிடலாம் நம்ம டெஸ்டினேஷன் அப்படின்றதுக்காக ட்ரெயின் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் ட்ரெயின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கே தெரியும், இப்போ தீபாவளிக்கு டிக்கெட் புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 18 அன்னைக்கு ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆன ஒரு 2 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக ஃபில் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்கிறப்ப ட்ரெயின்ஸ் எல்லாமே கம்மியாக இருக்குது. ஸோ நிறைய ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் விட்டாங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதனால தான் அன்ரிசர்வ்டு பேசஞ்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிசர்வ்டு பேசஞ்சர்ஸ்குள்ளே வராங்க. நம்ம இந்த ட்ரெயின்ஸை இந்த டிமாண்டை வந்து நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இஷ்யூ வந்து நம்ம ஃபேஸ் பண்ண மாட்டோம். அண்ட் செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் அவேர்னஸ். அதாவது நிறைய பேருக்கு வந்து தெரியறது இல்லை, இந்த மாதிரி நம்ம வந்து அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்துருக்கோம்னா கரெக்டாக அந்த அன்ரிசர்வ் கோச்சில் தான் வந்து நம்ம ட்ராவல் பண்ணணும், ரிசர்வ்லேருந்து போகக்கூடாது. இந்த மாதிரி அவேர்னஸ் வந்து இல்லை. அண்ட் டிக்கெட் வச்சிருக்கவங்களுமே சரி, அவங்களோட ரூல்ஸ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ நீங்கள் வந்து காசு கொடுத்து டிக்கெட் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த சீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான், நீங்கள் யாருக்காகவும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண தேவையும் இல்லை. அண்ட் அடுத்தது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் அன்ரிசர்வ்டு கோச்சஸ் போதிய அளவில் வந்து இல்லை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் ஒரு ட்ரெயின் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு மேக்ஸிமம் 2 கோச்சஸ் வந்து வச்சிருப்பாங்க. அதேமாரி ட்ரெயினோட எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோச்சஸ் வந்து வச்சிருப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ஸ். அண்ட் இடையில வந்து ஃபுல்லாக இந்த ஸ்லீப்பர், ஏசி ஸ்லீப்பர் இந்த மாதிரி கோச்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இந்த ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா எல்லாரோட நோக்கமும் கூட. Because நார்மலாக இப்போ அன்ரிசர்வ் பேசஞ்சர்ஸ்லாம் நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து வெறும் இந்த 2 கோச்சஸ் கொடுக்கறதால ஆல்ரெடி அந்த ட்ரெயினே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆகிருக்கும். ஃபில் ஆகி அவங்க அன்ரிசர்வ் நிறைய பேர் வர்றதால இந்த ரிசர்வ்டு சீட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. ஸோ இதை தடுக்கிறதுக்கு இந்த கோச்சஸ், அந்த அன்ரிசர்வ் கோச்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோச்சஸ் நம்பர் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் இந்தியன் ரயில்வேஸ். ஸோ இது மாதிரி பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கலாம். ஸோ அடுத்தது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே க்ரௌடு மேனேஜ்மெண்ட். இப்போ ஒரு நார்மலாக ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்பவே கூட்டமாக இருக்கும். ஸோ இதுவே வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டைம்ல சொல்லவே முடியாது, காலே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கூட்டமாக இருக்கும். இந்த மாதிரி கூட்டம் இருக்கிற நேரத்தில் அந்த staffs, railway staffs and RPF police numbers வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும். இப்போ ட்ரெயினில் வந்து நான் ஒரு ஸ்டேஷனுக்கு வந்து போயிட்டு இருக்கேன் அப்படின்னா, இப்போ இடையில வந்து ஒரு சின்ன ஸ்டேஷனில் அந்த அன்ரிசர்வ் பேசஞ்சர்ஸ் எல்லாமே ரிசர்வ்டு கோச்சஸ்க்கு வராங்க. அந்த மாதிரி டைம்ல நான் ஒரு RPF போலீஸ் கான்டாக்ட் பண்ணா அடுத்த ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆக்ஷன் எடுத்தாகணும். ஸோ இப்போ அடுத்தது வந்து ஒரு ஸ்மால் ஸ்டேஷனாக இருக்கும் பட்சத்தில் அந்த போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டி வந்து இருக்காது. ஸோ இதனால் நம்ம என்ன பண்ண வேண்டியதாக இருக்கும், நம்ம டெஸ்டினேஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அன்ரிசர்வ் பேசஞ்சர்ஸ் எல்லாமே உள்ள வந்து ஆக்குபை பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த க்ரௌடு மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பீப்புள் நெக்லிஜென்ஸ். அதாவது சில பேசஞ்சர்ஸ்க்கு வந்து தெரியும் நம்ம வந்து அன்ரிசர்வ்டு பேசஞ்சராக இருக்கும், ரிசர்வ்டு கோச்சஸில் போகிறது தப்புன்னு தெரியும். ஆனால் பட் தெரிஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிசர்வ்டு கோச்சஸில் போயிட்டு அவங்க வந்து ஆக்குபை பண்ணி ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ TTE வந்தாருன்னா நம்ம வந்து சொல்லிக்கலாம், இல்லை ஃபைன் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து அவங்க இல்லை TTE வர வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ணிக்கலாம், TTE சப்போஸ் வந்து செக் பண்ணாரு அப்போ வந்து நம்ம ஜென்ரல் கோச்சஸ்க்கு வந்துடலாம், இந்த மாதிரி வந்து நினச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம வந்து கரெக்டாக ரிசர்வ் பண்ணிக்கோ அப்படின்னா நம்ம ரிசர்வ்டு கோச்சஸில் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் தான் கண்டிப்பாக வந்தாகணும். அந்த ரிசர்வ்டு பேசஞ்சர்ஸை வந்து நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இப்போ இதனால என்ன ப்ராப்ளம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி சொல்லுவோம். ஸோ இப்போ நான் வந்து ரிசர்வ்டு டிக்கெட் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கே தெரியும் ட்ரெயின் டிக்கெட் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது இந்த ட்ரெயினில் போகிறவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். Because நம்ம வந்து 60 டேஸ்க்கு முன்னாடியே வந்து ட்ரெயின் டிக்கெட் வந்து புக் பண்ணணும். அதுவும் இல்லாமல் நமக்கு டிக்கெட் இல்லை அப்படின்ற பட்சத்தில் தக்கல் வந்து ட்ரை பண்ணணும். தக்கல் கிடைக்கிறது அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா தக்கல் அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைச்சிடாது. ஸோ அப்படியே நம்ம கிடைச்சாலும் நம்ம சீட்டில் வந்து நம்ம போய் உட்கார்றப்ப வேற ஒருத்தர் இருந்தால் நமக்கு எவ்வளோ காண்டாகும். இப்போ நார்மல் டிக்கெட்னா கூட பரவாயில்ல, நம்ம தக்கல் டிக்கெட் போட்டிருக்கோம் அப்படின்னா தக்கல் டிக்கெட் ஜென்ரல் டிக்கெட்டை விட பார்த்தீங்கன்னா கூட 200 300 வந்து கூட இருக்கும். அது ப்ரீமியம் தக்கல் இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி டைமில் நம்ம அவ்வளோ காசு கொடுத்து வந்து டிக்கெட் எடுத்திருப்போம். நம்ம டிக்கெட் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேஃபாக வந்து ட்ராவல் பண்ணணும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல். அதுக்காக தான் அந்த மாதிரி டைமில் ஒரு அன்ரிசர்வ்டு பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீட்டில் வந்து ஆக்குபை பண்ணி தான் நமக்கு ரொம்ப கோபமாக தானே இருக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் வந்து வேணும். இந்த மாதிரி ஒரு நம்ம அன்ரிசர்வ்டு டிக்கெட் வந்து எடுத்திருந்தோம் அப்படின்னா ரிசர்வ்டு கோச்சஸ்குள்ளே போகக்கூடாது. அண்ட் ரிசர்வ்டு பீப்புளுக்கு இந்தியன் ரயில்வேஸ் மேலே இருக்க ட்ரஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போயிடும். அவங்க வந்து கரெக்டான காசு கொடுத்து ரிசர்வ் டிக்கெட் வந்து எடுத்து வந்திருப்பாங்க. ஸோ அவங்க சீட்டை வந்து வேற ஒருத்தர் ஆக்குபை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகுமோ அந்த மாதிரி தான். அடுத்ததான் இந்த மாதிரி விஷயம் நடந்தால் நம்ம வந்து என்ன பண்ணுறது? இப்போ வந்து நீங்கள் வந்து ரிசர்வ்டு கோச்சஸில் வந்து நீங்கள் உங்களோட டிக்கெட் வச்சு நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ அன்ரிசர்வ்டு பேசஞ்சர் வந்து வராங்க, வந்து உங்கள் சீட்டை வந்து ஆக்குபை பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்ககிட்ட வந்து பொலைட்டாக வந்து சொல்லலாம், இந்த மாதிரி வந்து நாங்கள் ரிசர்வ்டு டிக்கெட் பண்ணியிருக்கோம், அந்த டிக்கெட்டை காமிச்சு ரிசர்வேஷன் ஆல்ரெடி பண்ணியிருக்கோம், இது ரிசர்வேஷன் கோச், ஸோ நீங்கள் வந்து அன்ரிசர்வ் கோச்சஸில் வந்து நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு பொலைட்டாக நம்ம வந்து சொல்லலாம். அவங்கள்ட்ட வந்து நம்ம ஆர்கியூ பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணாவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அன்ரிசர்வ் கோச்சஸ்க்கு வந்து போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் ஸ்டேஷனில் இறங்கி போயிடுவாங்க. இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை அவங்கள்ட்ட. அதுக்காக இல்லை அவங்க போகல, அவங்க ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து ஆர்கியூ பண்ணுறதோ இல்லை அக்ரெசிவாக வந்து கத்துறதோ இந்த மாதிரிலாம் நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. சிம்பிளாக அந்த ட்ரெயினில் இருக்கக்கூடிய ட்ரெயின் டிக்கெட் எக்ஸாமினர்னு ஒருத்தர் இருப்பார்ல, டிடி, அவர்கிட்ட வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணோம். கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி எங்கள் ரிசர்வ் டிக்கெட், அந்த டிக்கெட்டை காமிச்சு நாங்கள் ரிசர்வ் பண்ணி வந்திருக்கோம், பட் அன்ரிசர்வ் பேசஞ்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கோச்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்குபை பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து பொலைட்டாக டிடி கிட்ட வந்து சொன்னீங்க அப்படின்னா டிடி வந்து உடனே அந்த பேசஞ்சர்கிட்ட வந்து செக் பண்ணிட்டு அவங்கள வந்து அடுத்த ஸ்டேஷன்லேயே இறக்கி அந்த அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிடுவார். அப்படி இல்லை டிடி நிறைய பேர் இருக்காங்க, இப்போ நிறைய பேர் அன்ரிசர்வ் பேசஞ்சர்ஸ் வந்து உள்ள ஆக்குபை பண்ணுறாங்க அப்படின்னா டிடி கிட்ட நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு சப்போஸ் உங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அடுத்த ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய RPF போலீஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணலாம். அது எப்படிப்பா நான் அடுத்த ஸ்டேஷனில் போய் இறங்கி எப்படி நான் RPF போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னா நம்ம கிட்ட வந்து ஆப்ஷன் இருக்கு. இப்போ ரயில் ஒன் ஆப்ல Rail Madad அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதுல வந்து டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம கொடுக்கணும். சப்போஸ் உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி இஷ்யூ நடக்குது அப்படின்னா நீங்க ஒரு டாக்குமெண்ட் ரெக்கார்டுக்காக அதை போட்டோ இல்லை வீடியோ வந்து நீங்க எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அந்த வீடியோ அப்லோட் பண்ற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த Rail Madad ஆப்ல இருக்கு. இல்லை டாக்குமெண்ட் இந்த இமேஜஸாகவும் நீங்க அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் அப்லோட் பண்ணிட்டு இந்த இஷ்யூ வந்து ஸ்டேஷன் நடக்குதா ட்ரெயின் நடக்குதா அண்ட் உங்களுக்கு என்னென்ன இஷ்யூலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் வந்து இந்த Rail Madad ஆப்ஷனில் வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஸ்டேஷன்லேயே அதில் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். நீங்கள் எந்த ட்ரெயினில் வந்துட்டு இருக்கீங்க, எந்த கோச்சஸில் வரீங்க, உங்களோட சீட் நம்பர் என்ன, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ரொவைட் பண்ணீங்க அப்படின்னா அந்த ட்ரெயின் லைவ் ட்ராக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அடுத்த ஸ்டேஷன் வந்து எங்கே வருதோ அந்த ஸ்டேஷனில் கண்டிப்பாக அந்த RPF போலீஸ் வந்து இருப்பாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த அடுத்த ஸ்டேஷனில் இறங்கினோடனே RPF போலீஸ் வந்து அந்த அன்ரிசர்வ் பேசஞ்சர்ஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணி அந்த அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்க்கு வந்து கொண்டு போவாங்க. இது ரியலாகவே நடந்திருக்கு. நான் வந்து இதை ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் எல்லாரும் வந்து ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா உடனே இங்கே வந்து இமீடியட்டாக 182 நம்பருக்கு வந்து கால் பண்ணலாம். அப்படின்னா 139 நம்பர் கால் பண்ணலாம். கால் பண்ணி அது சில டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும். அப்படி இல்லை நான் அப்ளிகேஷனில் பண்ணுறேன் அப்படின்னா ரயில் ஒன் ஆப்பில் Rail Madad ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட்டாக வந்து ரைஸ் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கான சொல்யூஷன் அடுத்த ஸ்டேஷனில் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அடுத்த ஸ்டேஷனில் கிடைக்கிறனால அதுக்கு அடுத்த ஸ்டேஷனில் கண்டிப்பாக வந்து வந்துடுவாங்க. ஸோ அடுத்த தடவை நீங்கள் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா இதை வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த ஃபியூச்சரில் நம்ம வந்து எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்தியன் ரயில்வேஸ் கையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அவங்க வந்து ஒவ்வொரு ட்ரெயினுக்கும் இந்த அன்ரிசர்வ்டு கோச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும். Because எல்லா ரயிலையும் வந்து டிக்கெட் வந்து ரிசர்வ்டு கோச்சஸில் வந்து போக முடியாது பார்த்தீங்களா. ஸோ அவங்களுக்கு அன்ரிசர்வ்டு கோச்சஸ் வந்து நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா அந்த அன்ரிசர்வ் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ்டு கோச்சஸ் வராமல் வந்து தடுக்கலாம். இது வந்து ஒரு விஷயம். அண்ட் ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் அவேர்னஸ். நிறைய பேருக்கு வந்து அவேர்னஸ் இல்லை, எப்படி வந்து நம்ம டிக்கெட் புக் பண்ணணும் ஆப்பில். Because அன்ரிசர்வ்க்கும் டிக்கெட்டுக்கு அவ்வளோ வித்தியாசம் வந்து இருக்காது. ஸோ நீங்களும் வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் ரிசர்வேஷன்லேயே வரலாம். அன்ரிசர்வ் போய் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வரணுன்ற அவசியம் இல்லை. ஸோ எப்படி வந்து நம்ம டிக்கெட் வந்து புக் பண்ணணும் அப்படின்றதும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்க் வந்து மறக்காம வந்து போய் பாருங்க. அண்ட் ஒவ்வொரு கோச்சஸ்லையும் இந்த RPF நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ இப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதால ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்து நடக்குது அப்படின்னா இமீடியட்டாக வந்து ஆக்ஷன் எடுக்கணும். Because நமக்கு வந்து இமீடியட் ஆக்ஷன் தான் ரொம்பவே முக்கியம். Because நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருந்தாலும் நமக்கு வந்து இமீடியட்டாக அந்த ஆக்ஷன் கிடைக்கணும். Because நம்ம ட்ராவல் பண்ணுற வரைக்கும் நம்ம டெஸ்டினேஷனே வந்து ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நமக்கு எந்த ஒரு யூஸும் கிடையாது. ஸோ அதனால இந்த ரயில்வே போலீஸ் ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணணும் ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லையும். அண்ட் மோஸ்ட்டாக இந்த நார்த் இந்தியன் போகிற ட்ரெயின்ஸ் வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணால் இந்த மாதிரி இஷ்யூ வந்து தடுக்கலாம். Because நம்ம இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே வர ட்ரெயின், இந்த கேரளா, கர்நாடகா, இந்த சைடில் இந்த சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இஷ்யூலாம் வந்து நடக்கிறதே கிடையாது. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்டலாக சப்போஸ் நம்ம அவங்க அந்த ரிசர்வ்டு கோச்சஸ்க்கு வந்தாலுமே நம்ம வந்து ஜென்டலாக வந்து சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து அன்ரிசர்வ் வந்து போய்ப்பாங்க. பட் இந்த நார்த் இந்தியாவிலேருந்து வர ட்ரெயின் அண்ட் இங்கேருந்து நார்த் இந்தியாவுக்கு போகிற ட்ரெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபுல்லாக வந்து ஆக்குபை பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேறு வழியில் நமக்கு வந்து அடுத்து என்ன நம்ம பண்ணணும், இப்போ வந்து போலீஸை கான்டாக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து TTE கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் பண்ணி ஆகணும். ஸோ அதனால இந்த நார்த் இந்தியாவுக்கு போகிற ட்ரெயின்ஸ் வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணலாம். வித்தின் தமிழ்நாட்டுக்குள்ளே போகிற ட்ரெயின் இல்லை கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி போகிற ட்ரெயின்ஸில் வந்து நீங்கள் வந்து ரிசர்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ இப்போ ரிசர்வ்டு பீப்புளுக்கு அந்த அவேர்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். இப்போ நீங்கள் காசு கொடுத்து டிக்கெட் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட உரிமை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதேமாதிரி இப்போ எல்லா ட்ரெயின்ஸ், இப்போ ஒரு சில ட்ரெயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்தே பாரத்தா இருக்கட்டும், இல்லை ராஜதானி எக்ஸ்பிரஸாக இருக்கட்டும், இல்லை சதாப்தியாக இருக்கட்டும், இந்த ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அன்ஆத்தரைஸ்ட் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிவென்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ட்ரெயின்லேயே வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியுது அப்படின்னா எல்லா ட்ரெயின்லேயும் வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும்ல. Because இப்போ மற்ற எக்ஸ்பிரஸ்லாம் பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ் பீப்புள்ஸ் வந்து நார்மலாக வந்து ரிசர்வ்டு கோச்சஸ்ல வந்து ஏறி போயிடுறாங்க. அந்த மாதிரி எக்ஸ்பிரஸ்ல வந்து தடுக்கப்படுது. ஸோ இதை வந்து எல்லா எக்ஸ்பிரஸ்க்கும் ஒரே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ரயில்வேஸ் வந்து டீல் பண்ணணும். ஸோ அன்அத்தரைஸ்ட் என்ட்ரி வந்து எப்படிலாம் வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியுமோ அப்படிலாம் வந்து ப்ரிவென்ட் பண்ணணும். அதுக்காக இந்த சிசிடிவி கேமராஸ் எல்லாம் கொண்டு வர போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதை பற்றியும் வந்து வீடியோ வந்து போட்டிருக்கோம். சிசிடிவி எங்கெல்லாம் ட்ரெயினில் வந்து கொண்டு வர போறாங்க, எங்கெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ண போறாங்க, அண்ட் இதனால என்ன யூஸ் அப்படின்றத பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குற அந்த வீடியோவும் போயிட்டு ஃபுல்லாக வந்து பாருங்க. அண்ட் நிறைய பேசஞ்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நினச்சிப்பாங்க அப்படின்னா TTE வந்து காசு வாங்கிட்டு இந்த அன்ரிசர்வ் பீப்புளுக்கு வந்து டிக்கெட் கொடுத்துட்டாரு, சீட் கொடுத்துட்டாரு அப்படின்னு நினச்சிப்பாங்க. பட் அப்படி இல்லை. லீகலாக வந்து டிடினால வந்து அன்ரிசர்வ் பீப்புளில் வந்து ஃபைன் அந்த பெனால்ட்டி வந்து சார்ஜஸ் வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து ரிசர்வ்டு பர்த் வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனும் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணக்கூடாது, TTE வந்து காசு வாங்கிட்டு டிக்கெட் கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களுமே பார்த்தீங்கன்னா அவங்க வேலையை வந்து கரெக்டாக தான் வந்து பண்ணுறாங்க. அண்ட் இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு இந்த ஃபைன் அண்ட் பெனால்ட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த அன்ஆத்தரைஸ்ட் என்ட்ரி வந்து ப்ரிவென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா நடக்காது. ஸோ அந்த RPF police வந்து ஒவ்வொரு கோச்சஸ்க்கும் வந்து கரெக்டாக வந்து ரவுண்ட்ஸ் வந்தாங்க அப்படின்னா அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ அந்த நம்பர் ஆஃப் RPF police வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ தான் இமீடியட் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும். அடுத்த தடவை நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் எதாவது ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கள்ட்ட அக்ரெசிவாக வந்து கத்துறதோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் பண்ணுறதோ வந்து கூடாது. ஸோ நீங்கள் வந்து பொலைட்டாக வந்து சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா TTE வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த 182139 இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்படி இல்லைனா வெப்சைட் ஒன்று இருக்குது, ரயில் ஒன் ஆப்பில் வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து சொல்யூஷன் வந்து அடுத்த ஸ்டேஷனில் கண்டிப்பாக வந்து கிடச்சிரும். ஸோ நீங்கள் வந்து இந்த கத்துறதோ இந்த அக்ரெசிவாக ஏதாவது பண்ணுறதோ இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் மேலும் இந்த மாதிரி ரெகுலராக அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.